நம்ம yuvan shankar raja பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமா கேரியர்லேயே எல்லா ஹீரோக்களுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் சாங்ஸ் தான் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம thalapathy vijayக்கு மட்டும்தான் அவ்வளவா ஹிட் சாங்ஸ் கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி சேர்ந்தது ஒரே ஒரு படம் தான், புதிய கீதை அப்படிங்கிற படம். ஆனால் அந்த புதிய கீதையோட சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சுமாராக அமைஞ்சு போச்சு, படமும் அட்டர் ஃப்ளாப்பு. இதுக்கப்புறம் வந்து யுவனை நம்ம thalapathy vijay கண்டுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலே ஆகி தான் venkat prabhu சொன்னதாலேயே நம்ம thalapathy vijay அவர்கள் yuvan shankar rajaவை இந்த greatest of all time என்கிற goat படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு வந்து சம்மதிச்சார். நம்ம venkat prabhuவும் பார்த்தீங்கன்னா yuvan shankar raja நிச்சயமாக அஜித்துக்கு ஒரு மங்காத்தா மாதிரி, நம்ம சிம்புவுக்கு ஒரு மாநாடு மாதிரி வேற லெவலில் மியூசிக் பண்ணுவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்து நம்பிக்கை இருந்தார். ஆனால் இந்த goat படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துன்ப அதிர்ச்சியை நம்ம vijay ரசிகர்களுக்கு கொடுத்துருச்சு. ஏன்னா வந்து சாங் ரொம்ப சுமாராக இருக்குது, ரிப்பீட்டாக கேட்க கூட முடியல. அதுவும் விஜயே பாடியிருந்தும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு செல்ஃபே எடுக்கலை அப்படின்னு தான் ரசிகர்லாம் குறை கூறுறாங்க. யுவனே அவுட் ஆஃப் ஃபார்ம்பா, ஏப்பா இப்படி yuvan yuvan திரும்ப திரும்ப அவரே கூட்டுறீங்கன்னு ஓவராக அனிருத்தோட ஃபேன்ஸும் சீன் போட ஆரம்பித்தாங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா yuvan shankar raja யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு இந்த goat படத்தை பற்றி. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த படத்தில் அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ரசிகர்கள் வந்து பெருமளவு ஆதரவு கொடுத்தாங்க, அதற்கு என்னுடைய நன்றி முதல்ல அப்படின்னு சொன்னவர் vijay சார் அடுத்ததா இன்னொரு பாடலையும் என் இசையில் இந்த goat படத்துக்காக பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, முதல் முறையாக vijay அவர்கள் ஒரே படத்தில் 2 பாடல்களை பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இங்கே தான் நம்ம ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டாங்க. என்னென்னா, ஏன் சார் vijay சார் வந்து இதுக்கு முன்னாடி ஒரே படத்தில் 2-3 பாடல்கள்லாம் பாடியிருக்காரு, அப்படி இருக்கும்போது சும்மா வெரிஃபை பண்ணிக்காம நீங்கள் பாட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸாம்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பெரியண்ணா படத்துலேயே vijay அவர்கள் 3 பாடல்களை பாடியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல படங்களில் வந்து குறிப்பாக ஆரம்ப காலத்தில் தேவா இசையமைத்த பாடல்களே பார்த்தீங்கன்னா 2 பாடல்கள்லாம் பாடியிருப்பார் நம்ம thalapathy vijay. So அப்படி இருக்கும்போது அவர் வந்து இப்போ தான் 2 பாடல்களை பாடியிருக்கார் அப்படின்னு சொன்னது வந்து நிச்சயமாக வந்து அது ஏற்புடையதில்லை. yuvan shankar raja தயவு செஞ்சு இந்த மாதிரியான செய்திகளை சொல்லும்போது கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு vijay ரசிகர்களே கொஞ்சம் அன்பு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. ஸோ vijay அவர்கள் மீண்டும் yuvan shankar raja இசையில் பாடுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் இப்போ கேட்க கேட்க நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.